சீமான பிஜேபியோட பிடிஎம் தான் நீங்க சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லலைங்க. பிடி மணி சொன்னதெல்லாம் விஜய் சீமான் ஆதரிப்பார்.
சொல்றாங்களே,
விஜய் 2026 சீமான் ஆதரிப்பார்.
அது முரண்பட இல்லையா? ஏன்னா வந்து கொள்கை தலைவரா வந்து பெரியாரை சொல்லும் போது
அது 26 வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு தம்பி, வெயிட் பண்ணு தம்பி, வெயிட் பண்ணு தம்பி, நீ வெயிட் பண்ணு. நான் தப்பா சொல்ல வரல. 26 பார்த்தா தெரிஞ்சுட்டு போகுது தம்பி.
இல்ல, அது விஜய் வந்து
ஆதரிப்பாருன்னு என் கருத்தை நான் சொல்லிட்டேன் தம்பி.
சரி
அதுக்கப்புறம் நீ புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப கேள்வி கேட்கறது அர்த்தம் இல்லை தம்பி. சீமான் ஆதரிப்பாருன்ட்டு அது 26 பாரு, 20 பிப்ரவரியில் பாரு.
சரி ஆதரிக்கலைன்னா என்ன பண்ணலாம்?
ஜனநாயக நாடு, ஒவ்வொருத்தருக்கும் உரிமை உண்டு. இவர் நயினார் நாகேந்திரன் கூட அதிமுக பாஜக கூட்டணி முயற்சி பண்ணுறாரு. நான் அதிமுக பாஜக கூட்டணி வரக்கூடாதுன்னு இருக்கிறேன். ஸோ அதுக்காக அவங்க என் சகோதரர் இல்லைன்னு ஆயிராது நயினார் நாகேந்திரன். அதுக்காக ராஜீவ்காந்தி என் சகோதரர் இல்லைன்னு ஆயிராரு. அவர் கருத்து அவர் சொல்கிறாரு. இந்த கருத்து வந்து எதை பிரதிபலிக்குதுன்னா, நிதிஷ்குமார் மாதிரி, மாயாவதி மாதிரி, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி பிடிஎம்னு சொன்னவங்கெல்லாம் சிஎம் ஆயிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டின் சீஃப் மினிஸ்டராட்டும்
இல்ல, இன்னொரு சைடு திரு விஜய் அவர்களையும் பிடிஎம் தானே சொல்றாங்க. இப்போ விஜய்க்கும் வாய்ப்பு இருக்கா?
நான் சொன்னதில்லையே, நான் சொன்னதில்லையே,
இல்ல நீங்க சொல்லல, கிரௌடு சொல்லுது இல்ல.
நான் என்றைக்குமே சொன்னதில்லை, நான் என்றைக்கும் சொன்னதில்லை.
இல்ல நீங்க சொல்ல, கிரௌடு சொல்லுதுல இன்னைக்கு.
அப்படியெல்லாம் விஜய் பிடிஎம்
இல்ல இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இப்போ சீமான பிஜேபியோட பிடிஎம் தான் நீங்க சொல்றீங்களா?
நான் அப்படி சொல்லலைங்க. பிடி மணி சொன்னதெல்லாம் சொன்னவங்கெல்லாம் சீமா இருக்கார். சீமான் 8.2% வாக்கு எடுத்தவர் 16% வருவாருன்னு சொல்கிறேன். விஜய் சீமான் ஆதரிப்பார், விஜய் சீமான் ஆதரிப்பார்.
அதே சொன்னவங்க தான் இன்னைக்கு விஜயையும் சொல்றாங்களே,
விஜய் 2026 சீமான் ஆதரிப்பார்.
அது முரண்பட இல்லையா? ஏன்னா வந்து கொள்கை தலைவரா வந்து பெரியாரை சொல்லும் போது
அது 26 வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு தம்பி, வெயிட் பண்ணு தம்பி, வெயிட் பண்ணு தம்பி, நீ வெயிட் பண்ணு. 26 ஆதரிப்பாருன்னு சொன்னால் நீ மாட்டாருன்னு ஒரு கருத்தை சொல்லி பதிவு பண்ணி வச்சுக்கோ. நான் தப்பாக சொல்ல வரல. 26 பார்த்தா தெரிஞ்சுட்டு போகுது தம்பி.
இல்ல அது விஜய் வந்து
ஆதரிப்பாருன்னு என் கருத்தை நான் சொல்லிட்டேன் தம்பி.
சரி
அதுக்கப்புறம் நீ புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப கேள்வி கேட்கறது அர்த்தம் இல்லை தம்பி. நான் ஆதரிப்பாருன்னே சொல்லிட்டேனே. நான் விஜய் 26 சீமான ஆதரிப்பாருன்ட்டு அது 26 பாரு, 20 பிப்ரவரியில் பாரு, பிப்ரவரியில் அல்லது உன் கருத்து விஜய் இப்படி செய்வார் நீ உன் கருத்துன்னா சொல்லு.
சரி ஆதரிக்கலைன்னா என்ன பண்ணலாம்?
ஏன்னா விஜய்க்கு செய்தி தொடர்பாலாம் எவனும் விஜயை பார்த்ததில்லை. தெருவில் நின்றுட்டு விஜயை பற்றி பேசுகிறான். எனக்கு விஜயை பற்றிய இது தெரியுது. ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரி மூலமாக விஜய் என்கிட்ட கான்டாக்டில் பண்ணார். நான் விஜய்க்கு ஹெல்ப்பும் பண்ணி கொடுத்துருக்குறேன். அந்த மூடு எனக்கு தெரியுது. ஜான் ஆரோக்கியசாமி அங்கே இருக்கிறாரு. ஜான் ஆரோக்கியசாமி கண்டிப்பாக சீமான் சிபி சங்கர அணிக்கு விஜயை பிரச்சாரம் பண்ண வைப்பாரு நான் கருதுறேன்.
அது உங்களுடைய கருத்து.
என் கருத்து அவ்வளோதான். 26 பிப்ரவரியில் தானே தெரியும்.
ஏன்னால் வந்து இங்க கொள்கை தலைவர் விஜய் வந்து கொள்கை தலைவராக பெரியார் சொல்லும் போது இன்னைக்கு மிகப்பெரிய
எப்பா 26 பிப்ரவரியில் தானேப்பா. எப்பா அது இருக்கட்டுப்பா, அது இருக்கட்டுப்பா தம்பி, அது இருக்கட்டுப்பா. 26 பிப்ரவரியில் தானே அது தெரியும். அதுக்கு முன்ன நான் சொல்ற தப்புன்னு எப்படி சொல்ல போறேன்? அதுக்கு முன்ன நான் சொல்ற தப்புன்னு விஜய் சொன்னா தானே தப்பாக முடியும். நீ எப்படி சொல்ல முடியும்? தெருவில் நின்று இது லயோலா மணி டாம் டிக்கன் ஹரி எப்படி சொல்ல முடியும்? நான் சொல்கிறேன் 26ல் சீமான் சீஃப் மினிஸ்டர்னு இவர் பவன் கல்யாண் வந்து சந்திரபாபு நாயுடுவை 14ல் சொன்ன மாதிரி விஜய் சொல்வாருன்னு சொல்கிறேன்.
இல்லை, உங்களை போன்று சில பேர்களுமே வந்து விஜய் அதிமுக கூட்டணி இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி.
ஏம்பா நான் இது சொன்ன தம்பி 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 இதை சொன்ன பிறகு அதுக்கு மேலே பேசுறதுல அர்த்தம் இல்லை.
ம்.
நீங்கள் வேணால் தனி வீடியோ போடுங்க.
சரி,
நான் தெளிவாக விஜய் சீமான சிஎம்மா சொல்லுவார்னு என் கருத்தை சொல்லிட்டேன். நீ எப்போ சொன்ன எதை சொன்னாலும் இதைத்தான் நான் சொல்லிட்டு இருப்பேன். அப்போ 26 பிப்ரவரி தான் அதுக்கு முடிவுக்கு வரும்.
பிப்ரவரியில் இதே டாபிக்ல நம்ம பேசுவோம், தாராளமாக பேசலாம்.
தாராளமாக பேசலாம், தாராளமாக பேசிடலாம், தாராளமாக பேசலாம்.
இப்போ இந்த சீமான் அவர்கள் விடுதலை புலி தலைவர் பிரபாகரனை சந்தித்த ஒரு ஃபோட்டோ வந்து அது காப்பி, அதாவது டூப்ளிகேட் செய்யப்பட்ட ஒரு ஃபோட்டோஷாப் அப்படின்னு சொல்லி பரபரப்பாக இப்போ 2 நாளாக பேசப்படுது. உங்களுடைய பார்வையில் அது என்ன நினைக்கிறீங்க சார்?
இதுக்கு காம்பிட்டண்டாக பயிர் சொல்கிறது தம்பி துரைமுருகன், இது இடும்பாவனம் கார்த்திக்கு, அனீஷ் பாத்திமா சகோதரி, அபுபக்கர், இவங்க தான் அந்த பதிலை சொல்ல முடியும். நான் அதற்கான பதிலை சொல்ல முடியாது. எனிவே சீமானை பற்றி பேசினா நியூஸு, சீமான் தான் அன்னைக்கு பரபரப்பு. ஒரு சாதாரண லெவலில் இருந்து 1%லேருந்து 8.2க்கு வந்து சீமான் இந்த பரபரப்பாக வந்துட்டாருன்னா எல்லா தேர்தலையும் நிற்கிறாரு. பயந்து எடப்பாடி மாதிரி என்டிஏ மாதிரி களத்தை விட்டு ஓடாமல் நிற்கிறனால இந்த பரபரப்பு சீமானுக்கு கிடைக்குது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி.